முதலில் திரையுலகில் இசையமைப்பாளராக அறிமுகமாகி பின்னர் நடிகராக தமிழ் சினிமாவில் என்ட்ரி கொடுத்து இப்போது வரை சினிமாவை கலக்கிக் கொண்டிருக்கிறார் நடிகர் விஜய் ஆண்டனி. பிச்சைக்காரன் 2 படத்தை இயக்கி இயக்குநராகவும் மாறினார். சின்ன திரையில் இசையமைப்பாளராக இருந்து பின்னர் வெள்ளித்திரையில் இசையமைப்பாளராக அறிமுகமானார். டிஷும், நானவனில்லை, காதலில் விழுந்தேன் என தொடர்ந்து பல படங்களுக்கு இசையமைத்து வந்தார். 2012இல் வெளிவந்த நான் படத்தின் மூலம் ஹீரோவாக என்ட்ரி கொடுத்தார். அவர் ஹீரோவாக நடித்த முதல் திரைப்படமே நல்ல வரவேற்பை பெற்றது. அதைத் தொடர்ந்து சலீம், பிச்சைக்காரன் போன்ற படங்களும் வெற்றியடைந்தன. குறிப்பாக பிச்சைக்காரன் திரைப்படம் பிளாக்பஸ்டர் ஹிட்டானது. இந்த நிலையில் விஜய் ஆண்டனி நடித்து வெளிவந்த படம் மழை பிடிக்காத மனிதன். இந்த படம் மக்கள் மத்தியில் கலவையான விமர்சனங்களை பெற்று வருகிறது. இதைத் தொடர்ந்து நடிகர் விஜய் ஆண்டனி கடந்த சில நாட்களாக இசை வெளியீட்டு விழா, செய்தியாளர் சந்திப்பு, பட ப்ரமோஷன் என எந்த விழாவிற்கு சென்றாலும் செருப்பு இல்லாமல் காணப்பட்டார். இது குறித்து தொகுப்பாளர் ஒருவர் கேள்வி கேட்க விஜய் ஆண்டனி அதற்கு, திடீரென எனக்கு அப்படி தோன்றியதால் செருப்பு இல்லாமல் நடந்து பார்த்தேன், அது எனக்கு பிடித்திருந்தது எனவும் எனக்குள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது எனவும் கூறினார். மேலும் மனதிற்கு உத்வேகம் வேண்டுமா, மனம் சோர்வாக இருக்கின்றதா, உங்களுக்குள் ஏதாவது மாற்றம் வேண்டுமா, அப்போ செருப்பு இல்லாம நடந்து பாருங்க என்று கூறியிருந்தார். இது அவர் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றாலும் மருத்துவ ரீதியாக சர்ச்சையை கிளப்பியது. இதற்கு மருத்துவர் ஒருவர் இணையத்தில் அக்லோஸ்டோமா குடற்புழுக்கள் இரத்தத்தை உறிஞ்சி இரத்த சோகையை உருவாக்கும் என்றும், இந்த இரத்த சோகையால் பெண்கள், பச்சிளம் குழந்தைகள் பெரிதும் பாதிக்கப்படுகின்றார்கள், கர்ப்பகால மரணம் தொடங்கி குழந்தைகள் மரணம் வரை இரத்த சோகை கொண்டு வந்து விடும் என்றார். இதில் இருந்து தப்பிக்க செருப்பு அணிவதுதான் சிறந்தது என்றும், சிலர் அரைகுறையாக எதையாவது தெரிந்து கொண்டு பேசுவதை நம்பி இரத்த சோகைக்கு ஆளாகாதீர்கள் என்றும் மருத்துவர் விஜய் ஆண்டனியை குற்றம் சாட்டியுள்ளார்.